வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். sundari serial மூலயமா tamil serial ரசிகர்களிடையே ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகை தான் கேப்ரியலா அவங்க. நேற்று தான் 4 வருடத்தை கடந்து sundari serial climax காட்சிகள் முடிவடைஞ்சது. இந்த நிலையில் கேப்ரியலா அவங்க ஒரு ஹாப்பி நியூஸை இப்போது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கேப்ரியலா அவங்க தாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா தன்னோட சோசியல் மீடியாவில் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு இப்போது பல ரசிகர்களும் செலிபிரிட்டிகளுமே தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. கேப்ரியலா அவங்களுக்கு 2020ஆம் ஆண்டு சினிமாட்டோகிராஃபர் ஆகாஷ்ன்றவங்களோட திருமணம் நடந்து முடிஞ்சுது. 4 வருடம் ஆன நிலையில் இப்போது தாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற சந்தோஷமான செய்தியை கேப்ரியலா அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. கேப்ரியலா ஆகாஷ் இருவரும் விவாகரத்து பண்ண போகிறாங்க, அது இதுன்னு நிறைய சோசியல் மீடியா பொய் செய்திகள் வந்த நிலையில் இப்போது இருவருமே ஹாப்பியான ஒரு நியூஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது ரசிகர்களிடையே ஒரு பலத்த வரவேற்பு பெற்றிருக்கு. பலருமே கேப்ரியலா ஆகாஷ் இருவருக்குமே தங்களோட வாழ்த்துக்களையுமே தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை ஆகாஷ் கேப்ரியலா ஜோடிக்கு தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.